ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமகி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முன்னாள் முதல்வர், அவர் வெறும் முன்னாள் முதல்வர் மட்டும் சொல்ல முடியாது, தமிழ்நாட்டில் 5 முறை முதலமைச்சராக இருந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டவர்களே அதிக ஆண்டுகள் இந்த நாட்டை ஆட்சி பண்ணவர் அப்படின்னா டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தமிழின தலைவர் அவருடைய ஜாதக பலனை பார்க்குறதுல, அதுவும் அவருடைய பிறந்த இந்த 100 வயசு முடிஞ்சு 101வது வயசு ஆரம்பிக்கிற இந்த காலகட்டத்தில் அவருடைய ஜாதகத்தினுடைய பலனை பார்க்குறதுல, டிஸ்கஷன் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி சந்திர பகவானை குரு நேருக்கு நேரடியாக பார்க்குறார். இது வந்து கஜகேசரி யோகம். அதனால் பொதுவாக குரு பகவான் லக்னத்தை பார்க்குறது அல்ல லக்னாதிபதி பார்க்குறது மிகப்பெரிய சிறப்பு. இவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவானை குரு பகவான் பார்க்குறதால கஜகேசரி யோகம் அப்படின்ற உயர்தரமான ஒரு யோகம் ஃபார்ம் ஆகுது. அதனால் மிகப்பெரிய பதவி யோகம். ஒருத்தர் பதவிக்கு போகணும் அப்படின்னா குரு சந்திரனை பார்க்கணும், அல்லது குருக்கு கேந்திரத்தில் 1, 4, 7, 10 சந்திர பகவான் இருக்கணும். அப்படி கஜகேசரி யோகம் என்ற உயரிய பதவி யோகம் ஏற்பட்டது. மிகப்பெரிய திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படின்ற ஒரு கட்சிக்கு பல ஆண்டுகள் தொடர்ந்து தலைவராக இருக்க முடிஞ்சது. 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பதவியை அவரால் அடைய முடிஞ்சது. அவர் சொன்னவங்க பிரதமராக உயர்ந்திருக்காங்க, இந்திய ஜனாதிபதியாக ஆகியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கிங் மேக்கராகவும் வாழ்ந்தார். தானும் கிங் ஆனார், அடுத்தவங்களையும் கிங் ஆக்கினார். அப்படிப்பட்ட கிங் மேக்கர் ஜாதகம் தான் திரு கலைஞர் அவர்களுடைய ஜாதகம். அது மாத்திரம் இல்லாமல் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கார். அமாவாசை யோகத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய அறிவாற்றல் உள்ளவங்களாகவும் சிறந்த ஞாபக சக்தி உடையவங்களாகவும் இருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இவர் தன்னுடைய 10-15 வயசில் மீட் பண்ண நண்பர்கள் கூட கடைசி வரைக்கும் ஞாபகம் வச்சுருந்தார். தான் இறப்பதற்கு சில மாதங்கள் முன்பு தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்று தன்னுடைய பால்ய வயது நண்பர்களுக்கு தன்னால் முடிஞ்ச பண உதவி, பொருள் உதவியை கொடுத்துட்டு தான் வந்தார். அப்படிப்பட்ட சிறந்த ஞாபக சக்தி உடையவர். அதே போல் புதன் பகவான் 10 அமைஞ்சதால் அவருடைய முதல் தொழில் பேச்சு, எழுத்து, கட்டுரை, கதாசிரியர் அப்படின்னு புதன் பகவானுக்குரிய தொழில்கள் தான் அவருக்கு ஆரம்ப காலகட்ட தொழிலாக அமைஞ்சது. இதில் வந்து பார்த்தா என்ன தெரியுதுன்னா, லக்னத்தில் இருந்து 10ஆம் வீட்டில் எந்த கிரகம் அதிக சுபத்தமான வலு பெற்றிருக்கோ அல்லது 10ஆம் வீட்டோட எந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கோ அதுதான் உங்களுக்கு அடிப்படை தொழிலாக அமையும். அதுக்கு பிறகு அவர் சினிமாவுக்கு வந்தார், அரசியலுக்கு வந்தார், மக்கள் பணியாற்றினார், அது அடுத்த விஷயம். ஆனால் அவருடைய பேசிக் தொழில், முதல் தொழில், முதல்நிலை தொழில் சிறந்த வசனகர்த்தா அப்படின்றது தான். அதற்கு மிக முக்கிய காரணம் 10ஆம் வீட்டில் புதன் நல்ல வலுவாக இருக்கார். அதே போல் விரயசானத்தில் சுக்கிரன், விரயசானத்தில் சுக்கிரன் இருந்தாவே தன்னுடைய சொத்துக்களை தானம் பண்ணக்கூடிய அமைப்பு. எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட இதே விரயத்தில் தான் சுக்கிரன். விரயத்தில் சுக்கிரன் இருந்தாவே தன்னுடைய வருமானத்தில் பெரும்பங்கை அடுத்தவங்களுக்கு தானமாக தருவாங்க. அதனுடைய அடிப்படையில் தன்னுடைய சொத்தை, அதாவது கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டையே பொதுமக்களுக்கு பயன்பெற்ற வகையில் தானமாக எழுதி தந்துட்டார். அப்படிப்பட்ட தானம் செய்யக்கூடிய அமைப்பை தான் விரயத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் லக்னம் கடக லக்னம், லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் ராகு இருக்கார். ராகு பகவான் பொதுவாக சந்திர வீட்லேயோ சூரிய வீட்லேயோ இருக்கும்போது அந்த சாணங்களை கெடுக்கிறார். கெடுக்கிறாருன்னா சாதாரணமாக இல்லை, அந்த சாணத்தை சக்தியை நாஷ் பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனுடைய அடிப்படையில் இவருடைய சிம்ம வீடு 2ஆம் வீடு, அந்த வீட்டை ராகு பகவான் வந்து ரொம்ப டேஞ்சர் பண்ணிட்டார், டேமேஜ் பண்ணிட்டார். அதனால தான் இவர் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தில் எது அதிக கஷ்டம் அப்படின்னா கண் வலி தான் சொல்லுவார். அந்த கண்ணில் வர நம நமன்ற வலி தனக்கு ரொம்ப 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 நரக வலியை தந்தது அப்படின்னு ஒரு பல டைம் சொல்லியிருக்கார். இவருடைய காலகட்டத்தில் தான் ஐ ஹாஸ்பிட்டல் நிறைய நவீனத்துவம் படுத்தப்பட்டது. இன்றைக்கும் உலகளவில் இருக்கிற ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே சென்னையில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதனால் மருத்துவத்துறையில் தமிழ்நாடு அதிகமான டெவலப் ஆனது காரணம் இவர் தனக்கு ஏற்பட்ட வலி தமிழ்நாட்டில் மற்றும் இந்தியாவில் வேறு யாருக்கும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கண் சம்பந்தமான ஹாஸ்பிட்டல் உருவாக்குறத ரொம்ப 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 என்கரேஜ் பண்ணார். இந்தியாவினுடைய சிறந்த ஐ ஹாஸ்பிட்டல் மாத்திரம் இல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் ஆனால் கிட்னி அறுவை சிகிச்சை, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு சிறந்த ஹாஸ்பிட்டல் இந்தியாவிலே சிஎம்சி வேலூர் ஹாஸ்பிட்டல். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற ஹாஸ்பிட்டல், மூட்டு வலிக்கும் கோயம்புத்தூரில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் சிறந்தது இந்திய அளவில். எதுக்கு நான் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இவர் காலகட்டத்தில் தனக்கு ஏற்பட்ட அந்த உடல் ரீதியான பல பிரச்சனைகளை உணர்ந்து அது மக்களுக்கு பெருசாக பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டு கிடைக்கணும். தம்முடைய காலகட்டத்தில் சரியான விஞ்ஞானம் வளரல, ஆனால் எதிர்கால இந்தியாவில் மக்களுக்கு விஞ்ஞான ரீதியாக நல்ல ஹாஸ்பிட்டல், தரமான ஹாஸ்பிட்டல் உருவாக்கணும் அப்படின்னு அவர் வந்து நிறைய விஷயங்களை பண்ணார். ஹாஸ்பிட்டலுக்கு, மருத்துவமனைகளுக்கு நிறைய சலுகைகளை வழங்கினார். அதனால் இன்றைக்கும் இந்தியாவிலேயே ஏன் உலக அளவில் தமிழ்நாட்டில் தரக்கூடிய அந்த மருத்துவ சிகிச்சைகள், இந்த ஹார்ட் ஆப்ரேஷன், ஐ ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான விஷயங்கள், கிட்னி, லிவர், உடலின் அனைத்து விதமான ஆப்ரேஷன் சம்மந்தமான விஷயங்களில் தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டில் இந்தியாவிலேயும் முதன்மையாக இருக்குது, உலக அளவுலேயும் முன்னணியில் இருக்குது. அதற்கு மிக முக்கிய காரணம் இவர் மருத்துவமனைகளுக்கு செய்த அளித்த நிறைய சலுகைகள் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் ஆயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்க என்ன தான் டேலண்ட்டாக இருந்தாலும் ஒருத்தவங்க ஆயில்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆயிலுக்கு காரகன் சனீஸ்வர பகவான் வந்து இவருக்கு உச்சபலத்தில் இருக்கார். அதுவும் 4ஆம் வீட்டில் உச்சபலத்தில் இருந்து 10ஆம் பார்வையை லக்னத்தை பார்த்தார். உச்ச சனீஸ்வர பகவான் லக்னத்தை பார்த்ததால் அவர் நிறைய கஷ்டமும் பட்டார். அவர் வாழ்நாளில் பல டைம் சிறைச்சாலையில் போயிருக்கார். அவருடைய வாழ்நாளில் பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் கழிச்சார். சிறை உணவை தான் உண்டார். அவருடைய வாழ்க்கையில் பல நாள் போராட்டத்திலையும் கலவரத்துலேயும் சண்டை சச்சரவுகளும் தான் கழிஞ்சது. மக்களுக்காக சேவை செய்யறதுல தான் கழிஞ்சது. அதற்கு மிக முக்கிய காரணம் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சனீஸ்வர பகவான் லக்னத்தை பார்த்ததால் 94 வயசு வரைக்கும் அவருக்கு தீர்க்காயில் ஏற்பட்டது. ஏன்னா அவர் வந்து 7ஆம் வீட்டு அதிபதி மாத்திரமல்ல, 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானாதிபதி அப்படின்றதால நீண்ட ஆயுளை அவர் பெற்றார். அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது புத்திர ஸ்தானத்தில் குருபவன் அமர்ந்ததால், அதுவும் நட்பு நிலையில் இருந்ததால் நிறைய புத்திரர்கள் இருந்தாங்க. நிறைய புத்திர பாக்கியம் ஏற்பட்டது. அதே போல் கரண்ட் சிஎம்ஏ அவருடைய புத்திரர் தான். அதற்கு மிக முக்கிய காரணம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீற்றிருந்த குரு பகவான் இவருக்கு உலகே ஆளும் நல்ல அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு நல்ல புத்திரரை தந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் 7ஆம் வீட்டில் நட்பு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் அந்த பொதுஜன தொடர்பு, மக்கள் ஆதரவு மற்றும் மனைவி ஸ்தானம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய 7ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கார். அதனால் லாபமும் அவருக்கு உச்சம். ஏன்னா லாபாதிபதி செவ்வாய் 8ஆம் வீட்டில் உச்சபலன். இது வந்து திடீர் அதிர்ஷ்ட யோகம், திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகத்தையும் அவருக்கு தந்தது. அதே போல் காவல்துறையினருடைய சல்யூட் இவருக்கு கிடைச்சது பல ஆண்டுகள். அதற்கு மிக முக்கிய காரணம் சட்டம் காவல்துறைக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில், அதாவது லாபாதிபதி ஆகி அவர் வந்து 8ஆம் வீட்டில் உச்சபலம் பெற்றது மிகப்பெரிய யோகம். அதே போல் குருபகவான் சந்திரனை பார்த்தது கஜகேசரி யோகம். குரு சூரியனை பார்க்கும்போது பிறந்ததால் சிவராஜ யோகம் அப்படின்ற அரசியல் ஆதாயத்தை பெற்ற ஒரு மிகப்பெரிய யோகம். ஏன்னா சூரிய பகவான் தான் அரசாங்க கிரகம், அரசியல் கிரகம். அந்த அரசாங்க கிரகம், அரசியல் கிரகம், மருத்துவ கிரகம் ஆகிய சூரிய பகவான் குரு பார்த்ததால் கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து மருந்து பொருளால் அவருக்கு ஆதாயம் ஏற்பட்டது. சில பேருக்கெலாம் ட்ரீட்மெண்ட் தர்றதுக்கு மெடிசன் தந்தால் அது அக்செப்டட் ஆகாது. ஆனால் இவருக்கு 94 வயசு வரைக்கும் சின்ன சின்ன உடல்நல உபாதைகளை மருந்து கொண்டு, மருத்துவத்தின் துணை கொண்டு அவர் தப்பிக்கிறதுக்கு ஏதுவாக இருந்தது. எத்தனை டைம் அவருக்கு உடல்நிலையில் பல பிரச்சனை வந்தாலும் மருத்துவம் வந்து அவருக்கு ஒத்துக்கிச்சு.
அதற்கு மிக முக்கிய காரணம் மருந்து பொருளுக்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் செவ்வாயும் உச்சபலத்தில் இருக்கிறது. அதாவது செவ்வாய் உச்சபலம், சூரிய பகவான் குருவினுடைய பார்வையில் சிவராஜ யோகத்தில் இருக்கிறது. அதெல்லாம் மிகப்பெரிய யோகம். அதே போல் இந்தியாவினுடைய மிகப்பெரிய அரசியல் சக்தியாக ஆனதுக்கு மிக முக்கிய காரணம் சிவராஜ யோகம். அரசியல் கிரகமாகிய சூரிய பகவான் குரு பார்த்ததால் 50 வருஷத்துக்கு மேலே டிஎம்கே என்ற பெரிய ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தார். 5 டைம் சிஎம் ஆனார். தமிழ்நாட்டில் மிக முக்கிய தலைவராக இருந்தார். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எப்படியா இருந்தாலும் தினமும் பேசப்படக்கூடிய நபராக இருந்தார். அவர் சிஎம்மாக இருந்த போதும் சரி, அல்லது எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, பதவியில் இருந்தாலும் சரி, எல்லாட்டையும் சரி, அவரை மையப்படுத்தி தான் தமிழ்நாட்டு அரசியலே இருந்தது, இப்பயும் இருந்துகிட்ருக்கு. அவருடைய பேச்சை வச்சு தான், அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வச்சு தான் இன்றைக்கும் தமிழ்நாடு அரசியல் ஓடிட்டுருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் அரசாங்க கிரகமாகிய சூரியனை குரு பார்த்து சிவராஜ் யோகம், அதிகாரத்துக்கும் பதவிக்கும் காரகமாகிய சந்திரபவன குரு பார்த்தது. அதே போல் சனீஸ்வர பகவான் உச்சபலம் பெற்றது, 94 இயர்ஸ் வரைக்கும் ஆயுள் தந்தது. தனாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விஷயம். 2க்கு அதிபதி லாபத்தில் உட்காந்து குரு பார்வை, இது மிகப்பெரிய விஷயம். அதேமாதிரி லாபாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய பலம் பெறுவார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது தான் வலு அதிகமாக பெறுறார். அதனுடைய அடிப்படையில் பல விதமான தன யோகத்தையும் செல்வ செழிப்பையும் வாழ்வாங்கு வாழ்ந்த அந்த நீண்ட ஆயுளையும் பெற்றார். பல பட்டம் பதவி கௌரவ அந்தஸ்தை பெற்றார். இந்தியாவினுடைய பிரதமரை பல டைம் தீர்மானிச்சிருக்காரு. இவர் சொல்லி தான் பல முறை இந்தியாவினுடைய ஜனாதிபதி உருவாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட இவர் கிங்காகவும் இருந்திருக்கார், கிங் மேக்கராகவும் இருந்திருக்கார். ஸோ இன்றைக்கி தமிழ்நாடு இந்திய அளவில் ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதார மாநிலமாக இருக்கிறதுக்கு இவரும் ஒரு மிக முக்கியமான காரணம். அப்படிப்பட்ட ஒரு தமிழின தலைவரை அவருடைய பிறந்த நாளில் அவருடைய ஜாதக பலன் சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.